வணக்கம் மக்களே. எலி ஒன்று வைர வியாபாரி வீட்டில் இருந்து ஒரு வைரத்தை விழுங்கிவிட்டது. மிகவும் விலை உயர்ந்த வைரம் அது. வியாபாரி எலி பிடிப்பவனை பார்த்து எப்படியாவது அந்த எலியை ஷூட் செய்தாவது வயிற்றில் இருக்கும் வைரத்தை எடுத்து உதவ வேண்டும் என கேட்டுக்கொண்டான். எலி பிடிப்பவனும் தன் துப்பாக்கியுடன் வந்துவிட்டான். எலியை ஷூட் செய்ய எலி அங்கே இங்கேயும் என்று போக்கு காட்டி ஓடியதில் திடீரென்று நூற்றுக்கணக்கான சக எலிகள் ஒன்று கூடிவிட்டன. இந்த நூற்றுக்கணக்கான எலிகளுக்கிடையே அந்த வைரம் விழுங்கிய எலி மட்டுமே அந்த எலி கூட்டத்தோடு சேராமல் ஒதுங்கி தனித்தே நின்று நின்றிருந்தது. எலி பிடிப்பவனுக்கும் அது வசதியாக போய்விட்டது. சரியாக குறிப்பார்த்து அந்த எலியை டுமில் என்று சுட்டான். எலி ஸ்பாட் அவுட். வைர வியாபாரி சந்தோஷமாக எலியின் வயிற்றை கிழித்து வைரத்தை எடுத்துக்கொண்டான். ஆனால் ஒரு கேள்வியை எலி பிடிப்பவனை பார்த்து வைர வியாபாரி கேட்டார். ஆமாம், அந்த எலி மாத்திரம் மற்ற எலிகளோடு சேராமல் தனித்தே இருந்தது. நீயும் அதை சரியாக அடையாளம் கண்டு சுட்டிவிட்டாய். என்ன காரணம்? அந்த எலி பிடிப்பவன் பதில் சொன்னான். இப்படிதான் பல பேர் நீ திடீர் பணக்காரர்கள் ஆனதும் மற்றவர்களை விட நாம் உயர்ந்தவர்கள் என்று எண்ணம் கொண்டு மற்றவர்களுடன் தன்னை சேர்க்காமல் தூரத்தில் வைத்து கொள்வார்கள். அதுவே ஆபத்தில் அவர்களுக்கு உதவாமல் போய்விடுகிறது. உறவுகளும் அப்படித்தான். சிலர் இடையில் வந்து அழிந்து போகும் செல்வத்தை நம்பி இறைவன் கொடுத்த உறவுகளை அசால்ட்டை செய்துவிட்டு ஒதுங்கி விடுகிறார்கள். ஆயிரம் கோடி செல்வங்கள் இருந்தாலும் சொந்த பந்தங்கள் நல்ல நட்புமே கடைசி வரைக்கும் நம்முடன் இருக்கும். இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம் மக்களே.